குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு 2ஆம் இடத்திலே குரு, 3ஆம் இடத்திலே சுக்கிரன், 4ஆம் இடத்துல சூரியன் புதன் கேது, 5ஆம் இடத்துல செவ்வாய், 10ஆம் இடத்துல ராகு, 11ஆம் இடத்துல சனி சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 6ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி சுக்கிரன் ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி புதன் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியனும் ராசிக்கு 5ஆம் இடத்துல அமர இருக்கிறார். இதுதான் பாருங்கள் இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்கள் செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் வீட்டில் பயணம் செய்கிறார். அப்போ பிரயாணம் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும் செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும். அதே போல் புதுசாக ஏதாவது முயற்சி பண்ணிங்கன்னா அந்த முயற்சி வெற்றியில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன் பாருங்கள் செப்டம்பர் 14 தேதிக்கு அப்புறம் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது நோக்கி பயணிக்கிறார். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் கேதுவோட நெருக்கமாக எப்போ வரார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் கேதுவோட நெருக்கமாக வராருங்க. அப்போ ரிஷபராசிக்காரர்கள் செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் மட்டும் பாருங்கள் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் பாருங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு வண்டி வாகனத்தில் செல்லும்போது விழிப்பாக போகணும். அதே போல் ரிஷபராசி ஆண்கள் பெண்கள் விஷயத்துலேயும் ரிஷபராசி பெண்கள் ஆண்கள் விஷயத்துலேயும் கவனமாக இருக்கணுங்க செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில். அதே போல் பாருங்கள் புது நபர்களை இந்த காலகட்டத்தில் நம்பக்கூடாது. புதிய முதலீடுகள் இந்த காலகட்டத்தில் பாருங்கள் உங்களுக்கு பெருசாக ஆகாது. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லது. அதே போல் இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் பாருங்கள் உங்களுக்கு ஏதாவது புது கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்கள் 2ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சனி, கோச்சாரம் மிக வலுவாக இருக்கிறது. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் குடும்பத்தில் புதிய நபர் சேர்க்கை வர இருக்கிறது. ஏன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாருங்க. குடும்பத்தில் புதுசாக உங்களுக்கு புது ஆள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி புதுசாக ஆள் வருவாங்க? ரிஷபராசிக்காரர்கள் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெற இருக்கிறது.
பாருங்கள், கிட்டத்தட்ட 10 வருஷமாக எங்களுக்கு திருமண தடை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் பாருங்கள், ரெண்டாம் இடத்துல குரு இருப்பதனால உங்களுக்கு திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிகப்பெரிய சுபக்கிரகம் பாருங்கள் குரு பகவான். இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிறார். நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார். ஏன் அப்படின்னா எப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் பாருங்கள் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தை பாருங்கள் பலம் பெறச் செய்வார். அப்போ இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம். அப்போ குடும்ப விருத்தி இல்லாதவர்களுக்கெல்லாம் பாருங்கள் குடும்ப விருத்தி ஏற்பட இருக்கிறது. அப்போ நீண்ட காலம் குழந்தை பாக்கியம், கிட்டத்தட்ட 10 வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்க இருக்கிறது. அப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருப்பது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். அதே போல் குடும்பம் பாருங்கள், குடும்பத்தில் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பாருங்கள், ரெண்டாம் இடம் வலுப்பெறுவது ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லலாம். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எட்டாம் அதிபதி குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால எதிர்பாராத பணவரவு, குருட்டு அதிர்ஷ்டம், அதே போல் லாட்டரி, ரேஸ் இதெல்லாம் பரிசு கிடைக்கக்கூடிய யோகம் இதெல்லாம் கொடுப்பார் ரெண்டாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது. ஏன் அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பகவான் எட்டாம் அதிபதிங்க. அவர் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு உழைக்காமல் பணம் வரும், எதிர்பாராத பணம் வரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பாருங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். 2027 ஜூன் வரையும் உங்களுக்கு சனி லாபஸ்தானத்தில் இருப்பாருங்க. யாரெல்லாம் பாருங்கள் வேலை தேடி காத்திருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்க. இந்த 2027 ஜூனுக்குள்ளே வாழ்க்கையில் ஒரு படி உயர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் நல்ல ஒரு வசந்த காலம் அப்படின்னு சொல்லலாங்க. லாபஸ்தானத்தில் சனி சஞ்சாரம் செய்வது வாழ்க்கையில் எல்லா வகையிலுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டுங்க. வாழ்க்கையில் ஒரு மேன்மையான காலம், ஒரு வளர்ச்சியான காலம், ஒரு முன்னேற்றமான காலம் அப்படின்னா சனி 11ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது தான். ரிஷபராசிக்காரர்களுக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி லாபஸ்தானத்தில் இருப்பது உங்களுக்கு பதவி உயர்வு, புதிய வேலை வாய்ப்புகள், அதே போல் டெம்பரவரியாக வேலை பார்க்குறவங்களுக்கு பெர்மனண்ட்டான வேலை, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம், வெளிநாடு யோகம், அரசியல் யோகம், அரசாங்க யோகம், இப்படி பல வகையிலும் பாருங்கள் அவரவர் இருக்கிற தொழிலுக்கு ஏற்ப பாருங்கள் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சனி குரு ரெண்டு பேருமே ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல சப்போர்ட்டான இடத்துல சஞ்சாரம் செய்வது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் சூரியன் பாருங்கள் கேது நோக்கி பயணிக்கிறார். இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் வாகன விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் அரசியல்வாதிகள், அரசாங்க அதிகாரிகள் விஷயத்தில் செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் ரிஷபராசிக்காரர்கள் கவனமாக இருக்கணும். இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் ஏதாவது இடத்த, வீட்டை ஏதாவது அடகு வச்சு, ஏதாவது பேங்கில் வந்து பாருங்கள் நீங்கள் அடகு வச்சு ஏதாவது லோன் எடுக்கணும் அப்படின்னா இந்த காலம் ஒரு சிறப்பான காலங்க. அப்போ நிலத்தை, அதே போல் இடத்த அடகு வைத்து பாருங்கள் ஏதாவது லோன் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. இந்த காலகட்டத்தில் பாருங்கள், குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்க, பெருசாக முதலீடு போட போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தவிர்க்கலாங்க. இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் புதிய முதலீடுகளை தவிர்க்கணும். புதுசாக ஏதாவது காரியங்கள் செய்ய போகிறீங்க, ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் செய்ய போகிறீங்கன்னா இந்த 4 நாட்களையும் தவிர்ப்பது நல்லது ரிஷபராசிக்காரர்கள். அதே போல் தாயாருடைய ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க ரிஷபராசிக்காரர்கள் இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். அதே போல் பாருங்கள், உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த 4 நாட்களும் கொஞ்சம் ஆகாத நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது வகையில் உங்களுக்கு திடீர் கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். அதே போல் இரண்டாம் அதிபதியும் கேது நோக்கி பயணிப்பதனால பாருங்கள், பேச்சு விஷயத்தில் இந்த பற்களில் ஏதாவது பிரச்சனை, கண்களில் ஏதாவது பிரச்சனை இதெல்லாம் வருங்க இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். ஏன் அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் கேதுவோட நெருக்கமாக இருப்பார் இந்த 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். ஓகே, அதே போல் செவ்வாய் பாருங்கள், உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறார். செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் செவ்வாய் 5ஆம் இடத்துல இருப்பார். அதுவும் உங்களுக்கு நல்லது தான். ஏன்னா செவ்வாயும் சனியும் பார்த்துக்கிறாங்க, 7ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பார்த்துக்கிறாங்க. ஒரு கேந்திராதிபதியும் ஒரு கோணாதிபதியும் பார்த்துக்கொள்வது சிறப்புங்க. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு ஏதாவது வேலை கிடைக்கும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் ஒரு 13ஆம் தேதிக்குள்ளே. செப்டம்பர் 13 தேதிக்கு பிறகு பாருங்கள், செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போகிறார். செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு போவதும் பலம்தான். ஏன்னா கோச்சாரத்தில் செவ்வாய்க்கு 6ஆம் இடம் ஒரு வலுவான இடம். செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சொந்த தொழிலில், வியாபாரத்தில், உத்தியோகத்திலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும், மன தைரியத்தை கொடுக்கும். அதே போல் எந்த காரியத்தில் இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். அப்போ செவ்வாய்க்கு 6ஆம் இடம் சிறப்புங்கிறதுனால உங்களுக்கு செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்யும்போது அவர் 12ஆம் அதிபதிங்கிறதுனால அவர் 6ஆம் இடத்துலேருந்து 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத யோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்னு சொல்லாங்க செவ்வாய் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் 10ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 10ஆம் இடத்துல ராகு இருப்பதும் பாருங்கள், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தினால உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அப்போ சொந்த ஊரை விட்டு யாரெல்லாம் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலத்தில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் பாருங்கள் அதிர்ஷ்டம். முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் 2 வருஷத்துக்கு ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. நிறைய பேருக்கு பாருங்கள், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வேலை கிடைப்பதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க ராகுக்கு வீடு கொடுத்த சனி லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது. அப்போ யாரெல்லாம் போட்டித் தேர்வு எழுதுறீங்களோ ரிஷபராசிக்காரர்கள் அவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது 2027 ஜூனுக்குள்ளே.
மொத்தத்தில் இந்த மாதம் பாருங்கள், ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 2, 3, செப்டம்பர் 29, 30 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 6, 7, 8, 9, 10, September 13, 14, September 17, 18, September 24, 25, 26, 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.